ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் நிலவின் நாயகன் நாவல் பகுதி பதினொன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். நிலாவின் அப்பா சந்திரகாந்தின் படிப்புக்காக வாங்கிய கடனுக்கு சில சமயங்களில் வட்டி கட்ட முடியாமல் தவிக்க ஆரம்பித்தார். அப்போது சுந்தரலிங்கம் வீடு தேடி வந்து விடுவார். என்ன கிருஷ்ணா, இந்த மாசம் ஏன் வட்டி கொண்டு வந்து தரல? காசை எண்ணி வாங்கும் போது எல்லா மாசமும் சரியா வட்டியை கொண்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு தானே வாங்கிட்டு போனேன், மறந்தா போச்சு என்று கேட்கும் போதே மென்று கொண்டிருக்கும் வெற்றிலையின் சாறை நடு ஹாலில் துப்பியும் வைப்பார். அடுத்த வாரம் கொண்டு வந்து கொடுத்துடுறேன் ஐயா என்று நிலாவின் அப்பா மிகவும் பணிவாக கூறினாலும் வாய்க்கு வந்தபடி திட்டிவிட்டு தான் செல்வார். இப்படியே இன்னும் சில மாதங்கள் ஓடிவிட்டது. சந்திரகாந்தின் அம்மா அவன் தங்கை அமுதாவுக்கு ரகசியமாக மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்திருந்தார். ஆனால் இதை எதையும் அறியாது சந்திரகாந்த் அவனது படிப்பை முடித்ததும் வேலையில் சேர்ந்து விடுவான். வேலையில் சேர்ந்ததும் அவன் தங்கையின் திருமணத்தை நடத்தி விடுவான். அதன் பிறகு நிலாவை மணந்து கொள்வான் என்றெல்லாம் நிலாவின் அப்பா கனா கண்டு கொண்டிருந்தார். அன்று சந்திரகாந்தின் பிறந்த நாள். திடீரென்று விடுப்பு எடுத்து கொண்டு வந்தவன் நிலாவின் வீட்டிற்கு வரும்போது வீட்டில் நிலாவை தவிர வேறு யாரும் இருக்கவில்லை. அத்தை மாமா எங்க நிலா? கல்யாணத்துக்கு போயிருக்காங்க தான். எங்க, இங்க பக்கத்துலயா? இல்லத்தான், மதுரையில கல்யாணம், சாயந்தரம் தான் வருவாங்க. அப்போ வீட்டுல யாரும் இல்ல. முருகனும் மதியும் சாயந்தரம் தானே வருவாங்க, ஸ்கூலுக்கு தானே போயிருக்காங்க. ஆமா தான். இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள் தெரியும்ல? ம் தெரியும். எனக்கு என்ன கிஃப்ட் வாங்கி வச்சிருக்க? நீங்க இப்படி திடீர்னு வருவீங்கன்னு எனக்கு இங்க தெரியும். சென்னையில படிச்சுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன கிஃப்ட வாங்கி அனுப்ப முடியும் சொல்லுங்க? அந்த அளவு என்கிட்ட காசும் கிடையாது. நீ எந்த கிஃப்டையும் வெளியில போய் வாங்க வேண்டாம், உங்ககிட்ட இருக்கிற கிஃப்டையே கொடு. இப்பதான் வீட்டுல யாரும் இல்லல்ல, ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் கொடு என்று கூறியவன் அவளை இழுத்து அணைத்தான். அவன் கன்னத்தில் அழுத்தி ஒரு முத்தம் கொடுத்தவள் அவனிடமிருந்து விலகி நின்றாள். இப்ப இவ்வளவு போதும், கல்யாணத்துக்கு அப்புறமா வாரி வாரி கொடுக்கறேன். ஏன் அதை இப்பவே கொடுத்தா என்னவாம்? ஆசையாய் அவளை பார்த்தவன் அவள் தாவணியை உருவி எறிந்துவிட்டு அவளை வாரி அணைத்தபடியே படுக்கையில் சாய்ந்தான். அவனது இந்த செயலை அவள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. சட்டென்று அவனை தள்ளி விட்டு விட்டு நிலா எழ அவளை இழுத்து அவன் மீண்டும் படுக்கையில் போட பலார் என்று அவன் கன்னத்தில் அறைந்தாள். அதை பொருட்படுத்தாமல், எனக்கு நீ வேணும் நிலா, இன்னைக்கு நீ எனக்கு கண்டிப்பா வேணும் என்று கூறியபடியே அவளை கட்டி அணைத்து படுக்கையில் புரள, அத்தான் நமக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, எனக்கு வேலை கிடைச்சிடுச்சு நிலா, நம்ம கல்யாணத்தையும் உடனே நடத்த சொல்றேன், அப்புறம் என்ன அமுதா கல்யாணம் முடியணும் அத்தான், அதுக்கப்புறமா தான் நம்ம கல்யாணம். இருக்கட்டுமே, நான் தொட்டதும் குழந்தை ஒண்ணும் பிறந்துடாது. ஆனா அத்தான், உங்க மனைவி ஆகுற வரைக்கும் நான் நானா இருக்கதான் ஆசைப்படுறேன். உங்க நிழல் கூட என் மேல படக்கூடாதுன்னு நான் உறுதியா இருக்கேன். என்னை விடுங்க அத்தான். அவளது வார்த்தைக்கு மதிப்பு கொடாமல் அவளை அடைந்தே தீர வேண்டும் என்ற நோக்கோடு அவளை இன்னும் இன்னும் இறுக்கமாக கட்டி அணைத்து அவள் மேனியில் ஆவேசமாக அவன் முத்தங்களை பொழிய அவனை மிகவும் சிரமப்பட்டு தள்ளி விட்டு விட்டு எழுந்தவள் தாவணியை உடுத்த அவன் விடுவதாக இல்லை. அவளை அவன் மீண்டும் இழுத்து படுக்கையில் போட்டான். கோபமாக அவனை தள்ளிவிட்டவள் சட்டென்று எழுந்து சமையல் அறைக்குள் சென்று ஒரு கத்தியோடு வெளியே வந்தாள். பிளீஸ் அத்தா, வெளியே போங்க. ஏய், என்ன கத்தியெல்லாம் எடுத்துட்டு வந்து மிரட்டுற? மிரட்டல அத்தான், நீங்க அத்து மீறினீங்கன்னா உங்களை விட்டுட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன். நிலா, நீ அவசரப்பட்டு வார்த்தைகளை விடுற. இந்த விஷயத்துல என்னால இப்படிதான் அத்தான் பேச முடியும். பிளீஸ் வெளியே போங்க. நிலா, நீ என்ன அவமானப்படுத்திட்டு இருக்க, அதை மறந்துடாத. பிளீஸ் அத்தான், வெளியே போங்க. உண்மையாதான் சொல்றியா? கோபமாக கேட்டான். ஆமா அத்தான், உண்மையாதான் சொல்றேன். வெளியே போங்க, இல்லைன்னா சத்தியமா உங்களை விட்டுட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன். அப்படின்னா என்ன உனக்கு பிடிக்கலையா? வேற எவனையாவது பார்த்து வச்சிருக்கியா? அத்தான் இப்படி கொச்சையா பேசாதீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி தப்பு பண்றது தப்பு. படிச்ச உங்களுக்கு அது தெரியல? ஆமடி, படிக்காத உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன என்ன செருப்பால அடிக்கணும். இதுக்கு நீ கண்டிப்பா அனுபவிப்படி. காலம் ஃபுல்லா இதை நினைச்சு நினைச்சு நீ அழுவடி. கோபமாக கூறிவிட்டு வேகமாக வெளியே சென்று விட்டான் சந்திரகாந்த். அந்த நிகழ்வுக்கு பிறகு அவன் நிலாவின் வீட்டிற்கு வந்ததே இல்லை. ஒரு வழியாக சந்திரகாந்தின் படிப்பு முடிந்துவிட்டது. முழு நேர வேலையிலும் அவன் சேர்ந்து விட்டான். அவசர அவசரமாக தங்கைக்கு மாப்பிள்ளை பார்க்கவும் ஆரம்பித்திருந்தான். அப்போதும் அவனுக்கு இன்னும் வேலை கிடைக்கவில்லை, வேலை தேடி அலைந்து கொண்டிருக்கிறான் என்று கூறி நிலாவின் அப்பாவிடமிருந்து காசை கறந்து கொண்டே இருந்தார் சந்திரகாந்தின் அம்மா. அன்று மிகவும் தற்செயலாக நிலாவின் அப்பா கடையில் இரவு உணவு உண்ண வந்த உறவினர் ஒருவர், என்ன ராதாகிருஷ்ணா, உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் நேத்து உன் அக்கா வீட்டுல காணோமே, என்னாச்சு? அக்காவோட ஏதாவது சண்டை சச்சரவா என்று கேட்க, அக்கா வீட்டுக்கா? அக்கா வீட்டுல என்ன விசேஷம்? அட அநியாயமே, உனக்கு விஷயமே தெரியாதா? உன் அக்கா பொண்ணு அமுதாவுக்கு நேத்துக்கு நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சதுப்பா. இன்னும் ஒரு வாரத்துல சென்னையில கல்யாணம். எங்களுக்கெல்லாம் பத்திரிகை வச்சிருக்காங்களே, உனக்கு விஷயமே தெரியாதா என்று கேட்க, நீங்க என் அக்கா பொண்ணு அமுதா விஷயத்தை தான் சொல்லிட்டு இருக்கீங்களான்னா சந்தேகமாக கேட்டார் நிலாவின் அப்பா. நிலாவும் அவள் அம்மாவும் புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்தனர்.
ஆமாப்பா, நான் கூட நேத்துக்கு நிச்சயதார்த்தத்துக்கு போயிருந்தேனே, உன்னை பத்தி விசாரிச்சேன். அவனுக்கு ரொம்ப திமிரு, அதுதான் வரல அப்படின்னு சொல்லி உன் அக்கா சொன்னாங்க. அது மட்டும் இல்லப்பா, இன்னும் ஒரு மாசத்துல உன் அக்கா பையன் சந்திரகாந்துக்கு கூட சென்னையில கல்யாணமாமே. ஏதோ பெரிய வீட்டு பொண்ணா, காதல் கல்யாணம்னு சொல்லிக்கிட்டாங்க. அதை கேட்டதும் ஆடி போன நிலாவின் அப்பா கடையை அப்படியே போட்டுவிட்டு அத்தை வீட்டிற்கு விரைந்தார். கால் மீது கால் போட்டு அமர்ந்திருந்த சந்திரகாந்த் யாரோடு கொஞ்சி குழைந்து போனில் பேசிக் கொண்டிருந்தான். அவரை கண்டதும் ஏளனமாக ஒரு பார்வை பார்த்தவன், அம்மா உங்க தம்பி வந்திருக்காரு, என்ன ஏதுன்னு கேட்டு அஞ்சு பத்து கொடுத்து அனுப்பி வைங்க என்று கூறிவிட்டு எழுந்து அவனது அறைக்கு செல்ல முயல கோபமாக அவன் முன்னால் வந்து நின்ற நிலாவின் அப்பா அவன் சட்டையை கொத்தாக பிடித்து, என்னடா சொன்ன, அஞ்சு பத்து கொடுத்து அனுப்புறதா? நீ இப்போ இவ்வளவு கௌரவமா நிக்கிறேனா அதுக்கு காரணம் நான் போட்ட பிச்சை. என்ன பார்த்து பிச்சைக்காரனுக்கு ஏதோ பிச்சை போட சொல்ற மாதிரி சொல்ற? உங்க அம்மாவுக்கு நான் தம்பினா உனக்கு யாருடா? அவன் சட்டையை பிடித்து உலுக்கியபடி நிலாவின் அப்பா கேட்க, யோ முதல்ல சட்டையிலிருந்து கையேடியா, அப்புறம் போடா வாடான்னு பேசிட போறேன். அவன் கோபமாக கூறியதும் நெருப்பை தொட்டாற்போல் கையை இழுத்து கொண்டார். அப்போதுதான் தன் அறையிலிருந்து மெல்ல ஆடி அசைந்தபடி வெளியே வந்தார் சந்திரகாந்தின் அம்மா. என்ன தம்பி, யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு உனக்கு தெரியாதா? அது எப்படி, நாலு எழுத்து படிச்சிருந்தாதானே படிச்சவங்க அருமை பெருமை தெரியும், அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியும். நீ படிக்காட்டி கூட உன் வீட்டுல படிச்சவங்க யாராவது இருந்திருந்தா அவங்க நடந்துக்கிற விதத்துல இருந்தாவது படிச்சவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும். எங்க படிப்பறிவு எவனுக்கும் எவளுக்கும் இல்ல, அப்புறம் இப்படிதானே நடந்துப்ப? ஆமாக்கா, நான் படிக்காதவன் தான். என் வீட்டுல யாருக்கும் சுத்தமா படிப்பறிவு இல்லதான். ஆனா உன்னுடைய மகனுடைய இந்த படிப்பு இருக்கே, அது என்னோட உழைப்பு. அதுக்காக நாலு லட்சம் கடன் பட்டிருக்கேன். அந்த காசை எண்ணி வச்சுட்டுல நீ பேசி இருக்கணும், அதுதானே உனக்கு அழகு. காசா? எந்த காசு? நீ பட்ட கடனை நானும் என் பையனும் எதுக்கு அடைக்கணும்? அதிர்ந்து போன நிலாவின் அப்பா, ரொம்ப நல்லா பேசுறக்கா. என்னுடைய மகனை இன்ஜினியரிங் படிக்கவை, படிப்பு முடிஞ்சதும் வேலை கிடைச்சிடும், வேலை கிடைச்சதும் உன்னுடைய மகளை அவனுக்கு கட்டி வைன்னு நீதானே சொன்ன. இதோ நிக்கிறானே வெள்ளையும் சொல்லையுமா, இவனும் அப்படிதானே சொன்னான். ஆமா சொன்னோம். இப்பவும் உன் பொண்ண வேண்டான்னு நாங்க சொல்லலையே. உன் பொண்ணுக்கு தான் என் பையனை பிடிக்கல. அவ மனசுக்குள்ள வேற எவனோ இருக்கான். அது யாருன்னு கேட்டு அவனுக்கே உன் பொண்ணை கட்டி வை. என்னக்கா சொல்ற? உன் பொண்ணு எதையுமே சொல்லலையா? போய் அவகிட்டயே என்ன நடந்ததுன்னு கேளு. என்ன நடந்தது? என் பையன் அவனுடைய பிறந்த நாள் அன்னைக்கு ஒரே ஒரு முத்தம் தான் உன் பொண்ணுகிட்ட கிஃப்டா கேட்டான். அதுக்கு கத்திய காட்டி மிரட்டி அவனை விரட்டி அடிச்சுட்டா. இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலையா அவ?
இது எப்ப நடந்தது? ஆ, என் மகனுடைய பிறந்த நாள் அன்னைக்கு நடந்தது. நீயும் உன் பொண்டாட்டியும் மதுரையில ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தீங்களே, அன்னைக்கு நடந்தது. போய் கேளு உன் பொண்ணுகிட்ட. நாங்க ஒன்னும் உன் பொண்ண வேண்டான்னு சொல்லல, அவதான் என் பையனை வேண்டான்னு சொன்னான். அப்படி இருக்கும்போது நீ பட்ட கடனை என் பையன் எதுக்கு அடைக்கணும்? அவளையே அடைக்க சொல்லு, அதுதான் முறை. இவன் பிறந்த நாள் அன்னைக்கு நடந்துச்சா? அதுக்கப்புறமா கூட நீ என்கிட்ட நல்லா தானே பேசிட்டு இருந்த, அப்ப ஒண்ணு இத பத்தி சொல்லவே இல்லையே. எனக்கு இந்த விஷயம் இப்ப ஒரு வாரம் முன்னாடி தானே என் பையன் சொல்லி தெரியும். அவன் வேற ஒரு பொண்ணை காதலிக்கிறேன்னு சொன்னான். ஏன்டா இப்படி பண்ணேன்னு சொல்லி கேட்கும் போதுதான் அவன் விஷயத்த சொல்றான். அவன் மேல என்ன தப்பு இருக்கு? வெறும் பன்னெண்டாவது மட்டும் படிச்ச சிறுக்கி அவளுக்கு இவ்வளவு திமிருனா, இன்ஜினியர் படிப்பு படிச்சிருக்க என்னுடைய மகனுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். அதுதான் அவன் கூட படிச்ச பொண்ண, அதுவும் அவன் அளவு சம்பளம் வாங்குற பொண்ண அவன் கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணிட்டான். நிலாவின் அப்பாவின் தலை வேகமாக சுற்றியது. கோபமாக கடைக்கு வந்தவர் நிலாவை அந்த கடையிலேயே வைத்து அடி அடி என்று அடித்து நொறுக்கினார். அம்மா தடுக்க முயல அம்மாவுக்கும் அடி விழுந்தது. வேறு வழியின்றி மாமாவை போன் செய்து அழைத்தார் அம்மா. மாமா தான் வந்து நிலாவை அவள் அப்பாவிடம் இருந்து காப்பாற்றினார். எதுக்கு மச்சான் குழந்தை இப்படி போட்டு அடிக்கிறீங்க? குழந்தையா? இவளா குழந்தை? இவ கல்யாணம் நின்னு போச்சு தெரியுமா? அதுக்கு காரணம் இவதான். என்ன மச்சான் சொல்றீங்க? சந்திரகாந்தின் அம்மா கூறியதை அப்பா கூற, அப்படி இல்லப்பா, நடந்ததே வேற. அத்தா என்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணாரு. கல்யாணத்துக்கு முன்னாடி அதெல்லாம் தப்புன்னு சொன்னேன், கேட்கல. எங்க அவர் என்கிட்ட தப்பா நடந்துப்பாரோன்னு பயந்துதான் கத்தியை காட்டி மிரட்டி அனுப்புனேன். மத்தபடி என் மனசுக்குள்ள யாரும் இல்ல. நிலா கூறியதை கேட்டதும் அப்பா அழுதே விட்டார். ஆமா, இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? உங்க அக்கா பையன் ரொம்ப யோக்கியம்னு நினைக்கிறீங்களா? நிலா அன்னைக்கு அப்படி நடந்துகிட்டதுக்கு அப்புறமா தான் அவன் வேற ஒரு பொண்ணை காதலிச்சிருப்பான், அவளை கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணியிருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லவே இல்ல. அதுக்கு முன்னாடியே அந்த பொண்ணை அவன் காதலிச்சிட்டு இருந்திருப்பான். நிலாவையும் உங்களையும் அவன் தேவைக்கு யூஸ் பண்ணிட்டு தூக்கி வீசிடலான்னு தான் நினைச்சிட்டு இருந்திருப்பான். அன்னைக்கு மட்டும் நிலா அவனுக்கு அடங்கி போயிருந்தான்னா வயிற்றுல பிள்ளையோட இன்னைக்கு அவன் முன்னாடி போய் நின்று நியாயம் கேட்க வேண்டியதா இருந்திருக்கும். சரி, நடந்தது நடந்துடுச்சு. மேற்படி என்ன நடக்கணுமோ அதை பாருங்க. அவன்கிட்ட பேசி அவனுக்காக நீங்க பட்ட கடன் அடைக்க சொல்லுங்க. அது மட்டும்தான் ஒரே வழி. அவன் எக்கேடோ கெட்டு போட்டும், எவளையாவது கட்டிக்கிட்டு போய் அழட்டும். நிலாவுக்கு என்ன நல்ல மாப்பிள்ளையா கிடைக்க மாட்டான்? கண்டிப்பா கிடைப்பான். இல்ல மச்சான், அவனுக்காக நான் வாங்கின கடனை அவன் கண்டிப்பா அடைக்க மாட்டான். நீங்க வாங்க, நான் அவன்கிட்ட பேசுறேன். நிலாவின் அப்பாவையும் அழைத்து கொண்டு சந்திரகாந்தின் வீட்டிற்கு வந்த மாமா எவ்வளவு எடுத்து சொல்லியும் கெஞ்சியும் அவன் மசியவே இல்லை.
எந்த கடனையும் என்னால அடைக்க முடியாது. அந்த நிலா என்கிட்ட எப்படி எல்லாம் நடந்துகிட்டா, என்னை எப்படி எல்லாம் அவமானப்படுத்தி அனுப்புனா. கடன் தொல்லையில அவளும் அவளுடைய குடும்பமும் அவமானப்பட்டு கூனி குறுகி நிக்கிறத நான் பார்க்கணும். இத போய் அப்படியே அவகிட்ட சொல்லுங்க என்று கூறி அனுப்பிவிட்டான். வேறு வழியின்றி நிலாவின் அப்பாவோடு வீடு திரும்பி விட்டார் மாமா. சரி மச்சான், கவலை விடுங்க, கடன் நம்ம எப்படியாவது அடைச்சிடலாம் என்று சமாதானம் கூறிவிட்டுதான் தன் வீட்டிற்கு சென்றார் மாமா. மறுநாள் நிலாவின் வீடு சோகத்தில் ஆழ்ந்து கிடந்தது. இதற்கிடையில் இந்த மாச வட்டியை கொடுக்கவில்லை என்று வீடு தேடி வந்து விட்டார் சுந்தரலிங்கம். சந்திரகாந்த் இப்படி ஏமாற்றி விட்டானே, அவன் கடனை அடைக்க மாட்டானே என்று அப்பா அம்மாவிடம் புலம்பிக் கொண்டிருந்ததை கேட்டவர் ஒரு மூலையில் சோகமாக அமர்ந்திருந்த நிலாவின் கையை பிடித்து இழுத்து வந்து காரில் ஏற்றி சென்று விட்டார். பதறி அடித்துக் கொண்டு அவரது வீட்டிற்கு வந்த அப்பா அம்மாவிடம், காசை கொண்டு வந்து வச்சுட்டு உங்க பொண்ணை கூட்டிட்டு போங்க, இன்னும் ஒரு மணி நேரத்துல நீங்க காசோட வரணும், இல்லனா உங்க பொண்ணை நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது என்று கூறிவிட பதறி அடித்துக் கொண்டு மாமாவின் வீடு தேடி வந்த அப்பா அம்மா அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகிவிட்டதாகவும் மோசமான நிலையில் மருத்துவமனையில் சேர்த்திருப்பதாகவும் அக்கம் பக்கத்தில் கூற கேட்டு அதிர்ச்சியில் உறைந்து போயினர். பகுதி பதினொன்று நிறைவடைந்தது. பகுதி பனிரெண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.